லாபமோ நஷ்டமோ தனி மனிதனாக வாழ்ந்து காட்டுறேன். இவங்கள பார்த்து பிஸ்னஸ் பண்ணணும், அவங்கள பார்த்து பிஸ்னஸ் பண்ணணும் நோக்கம் மாத்திரம் எனக்கு என்றைக்குமே இல்லை. சொந்த முயற்சியில் ஆண்டவனோட அருளோட வெற்றி பெறலாம். நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட என் கூட வந்து ஜாயின் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுங்கள், யூடியூப் சேனல் பண்ணுங்கள், ஸ்டூடியோ பண்ணுங்கன்னாங்க. அதெல்லாம் என்னோடய நோக்கம் இல்லை. தனி மனிதனாக நமக்குன்னு ஒரு ஐடியாலஜி இருக்கும், நமக்குன்னு ஒரு தீம் இருக்கும். ஸோ அந்த கான்செப்டில் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணும்போது டூ தௌசண்ட் எயிட்டீனில் யூடியூப்னா என்னன்னே தெரியாது. என்னென்னு தெரியாத போது நான் போட்ட வீடியோவே வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா நைன்டி செவன் கே போயிருக்கு நம்மளுடைய பிஸ்னஸ் குயின் வெல்ஃபேர் அசோசியேஷனில். ஸோ அந்த சேனலில் நான் போட்டுட்டு கூட நான் யூடியூப்பை that is நான் மறந்துட்டேன், அந்த ஜிமெயில் அக்கௌண்ட்டை மறந்துட்டேன். என்னோடய ஃப்ரெண்டு பார்த்துட்டு தான் பாரு, ஒரு ஃபைவ் ஒரு த்ரீ ஃபோர் மந்த் கழிச்சு பாரு, உன்னோட வீடியோ பாரு, பிரபலமாக இருக்குது, உன்னோட வாய்ஸ் பாரு. அந்த தேதியில் என்கிட்ட எந்த சாஃப்ட்வேர் கிடையாது, எந்த வந்து கேஜெட்ஸ் கிடையாது, யூடியூப்னா என்னன்னு கூட தெரியாது. சாதா ஆர்டினரி ஆண்ட்ராய்டு மொபைலில் போட்டேன். அப்போயே என்னால் நைன்டி செவன் கே வந்து ரீச் பண்ணியிருக்கேன். impression மாத்திரம் எனக்கு ஒன் மில்லியன் கொடுத்துருக்கு. ஸோ அந்த நேரத்தில் எனக்கு இருந்த பேஷன் வந்து தொடர்ந்து தான் இன்றைக்கி வந்து நம்மளுடைய srinis world எக்ஸ்ப்ளோரரும் சரி, நம்மளுடைய பிஸ்னஸ் குயின் வந்து எந்த ஐடியாலஜி இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணுது. ஸோ அதே போல் சிவசக்தி டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட்டும் எந்த ஐடியாலஜி இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் வந்து Srinis world explorer, number one chief minister Stalin, நம்மளுடைய ஸ்ரீனிஸ் குக்கிங். ஸோ இதெல்லாம் வந்து கான்செப்ட் என்ன, content என்ன, நம்மளோட நீச் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் போட்டேன். ஏன் நான் யூடியூப் சேனலுக்குள்ளே வந்தேன்னா, டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து என்னோடய ஜாபை நான் கிட் பண்ண போது நான் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணோன்ட்டு யோசிச்சுட்டு நிறைய பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன். பிஸ்னஸ் பண்ணலை, இந்த பிஸ்னஸ் பண்ணலன்னு சொல்ல, ஜுவல்லரி வாங்கி பாரிஸ்லேருந்து சேல்ஸ் பண்ணியிருக்கேன், கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் ரெடி பண்ணி சேல்ஸும் பண்ணிகிட்ருக்கேன், ட்ரைனிங்கும் கொடுத்துருந்துருக்கேன். அப்புறம் வந்து பேக்கரி ஐட்டம் கற்றுக்கிட்டு பேக்கரி ஹோம்மேட் ஃபுட்ஸும் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது இதெல்லாம் வந்து நான் விற்பனைக்கு கொண்டு போய் நான் வைக்கணுன்னா எங்கேயாவது ஒரு இடம் ஸ்டால்ஸ் வேணும். அப்போ அந்த மாதிரி நிறைய ஃபோரம்ஸில் வரும்போது நிறைய பேர் இந்த மாதிரி இன்டர்வியூ எடுத்து போடுற சேனல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம ஏன் நம்ம இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கான்செப்டில் தோண்டி அப்படி வந்தது தான் business queen welfare association. So இது நல்லாவே போயிட்டு இருந்தது. நடுவில் வந்து பார்த்திங்கன்னா corona period, two years lockdown, எந்த ஃபோரம்லேயும் எங்கேயுமே வந்து மீட் இல்லை. ஸோ அப்போ வந்து நிறைய நான் டிவிஸில் வந்து யூடியூப் தான் பார்ப்பேன், என்ன நம்ம பிஸ்னஸ் நாளைக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது நிறைய விலாக் சேனல்ஸ் வந்துட்டு இருந்தது. ஏன் நம்ம இந்த மாதிரி விலாக் சேனல் பண்ணக்கூடாது, நம்ம தான் ஊர் ஃபுல்லாக சுற்றுறோமே, நம்ம தான் வெளியில் நிறைய ட்ராவலிங் பண்ணுறோமே, நம்ம ஏன் விலாக் சேனல் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் விலாக் சேனல் ஓப்பன் பண்ணி விலாக் சேனல் போட்டுட்ருந்தோம். ஸோ இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா நம்ம பார்ட்டியில் டிஎம்கே பார்ட்டியில் இருக்கிறதுனால அது சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின்ற வாட்ஸ்அப் நம்மளோட யூடியூப் சேனல் போயிட்டு இருந்தது. இதுக்கு நடுவில் என்னென்னா நம்மளுடைய ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து நம்ம நீச் தெரியாமல் content எப்படி போடணுன்றது ஒரு கான்செப்ட் இல்லாமல் எல்லாமே ஒரு கொலாப்ஸ்டாக போட்டுட்ருக்கும்போது என்னாச்சுன்னா ஃபுட்டு எல்லாமே மிக்ஸ்டடாக போட்டுருந்தது. ஏன் இதெல்லாமே ஸ்ப்ளிட் பண்ணணும், ஏன் ஒரே சேனலில் போடுறோன்றதுக்கான நோக்கத்தில் தான் வந்து நம்ம ஸ்ரீனிஸ் குக்கிங் போட்டுட்ருக்கோம். ஏன்னா நீங்கள் லாஸ்ட்டு நம்மளுடைய சேனலில் போய் பாருங்கள், மிக்ஸ்டட் content இருக்கும் ஃபஸ்ட்டெல்லாம். இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கருவாடு தொழில் செய்வது எப்படி அதை சார்ந்தெல்லாம் போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய மிக்சட் கண்டென்ட்டாக இருந்ததை நம்ம வந்து ஸ்ப்ளிட் பண்ணி சேனல்ஸில் போட்டிருக்கோம். ஸோ யாருடைய பார்த்துட்டு போடணுன்ற அவசியம் நமக்கு கிடையாது. அப்படி போட்டிருந்தோம்னா நம்ம நைன்ட்டி செவன் கே போயிருக்க மாட்டோம். ஒன் ஒன் மில்லியன் impression நம்ம நைன்ட்டி செவன் கேவும் ரீச் பண்ணியிருக்க மாட்டோம். நமக்கு impression பார்த்திங்கன்னா ஒன் மில்லியன் இம்ப்ரெஷனும் கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம நல்லா பண்ணதுனால தான் நம்ம சேனல் ரீச் ஆயிருக்கு. ஸோ இதுதான் என்னோடய பேஷன்றதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ இதனால் வந்து நம்மளோட content எல்லாமே வந்து வெவ்வேறு சேனலில் வெவ்வேறு விதமாக இருக்கும் நீச். இப்போ பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் குயின் எடுத்துக்கிட்டிங்கன்னா full and full only business related videos தான் இனிமேல் இருக்கும். இதுக்கு முன்னாடி அப்படி தான் இருக்குது, இப்போயும் அப்படி தான் இருக்குது. அதே போல் சிவசக்தி எடுத்துக்கிட்டிங்கன்னா typing, short and embroidery, aari work, tailoring இது ரிலேட்டடாக இருக்கும். நம்மளுடைய srinis world explorer எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்லி வந்து vlog ரிலேட்டடாக இருக்கும். ஓம் சரவணபவ சேனல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக ஆன்மீகம் அது ரிலேட்டடாக இருக்கும். நம்பர் ஒன் சீஃப் மினிஸ்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய டிஎம்கே பார்ட்டிஸ் அண்ட் கவர்மெண்ட் என்னென்ன ஸ்கீம்ஸ் கொடுக்குறாங்க அதை பற்றியெல்லாம் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து ஸ்ரீனிஸ் குக்கிங். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்க ஸ்ரீனிஸ் குக்கிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் குக்கிங். இதில் bachelor cooking, ready to cook, easy to cook, step by step cooking இது எல்லாமே இந்த சேனலில் இருக்கும். ஸோ நம்ம நம்மளோட ஆறு சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.